நம்ம எல்லாரும் காமெடி நடிகர் சிங்கம் புலிய ஒரு டைரக்டராகவும் நகைச்சுவை நடிகராகவும் தான் பார்த்திருக்கோம். ஆனா சமீபத்துல அவர் தன்னோட மனைவி பத்தி சொன்ன ஒரு விஷயம் பலருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு பேட்டியில சிங்கம் புலி, நான் கல்யாணம் பண்ணும்போது என் மனைவி ராணுவத்துல ஒரு கேப்டன் அதிகாரியா இருந்தாங்க. இப்போ அவங்க பெரிய பதவி உயர்வு பெற்று கர்னல் ஆகி இருக்கிறாங்க. அவங்க நம்ம நாட்டை பாதுகாக்கும் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசினாரு. அதோட அவர் சொன்ன இன்னொரு விஷயம் பலரையும் நெகிழ்ச்சி அடைய வச்சது. நம்ம நாட்டை உலுக்கிய கார்கில் போர்ல கூட என் மனைவி பங்கர்ல 60 நாளா தொடர்ந்து வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. சிங்கம் புலியோட மனைவிக்கு அந்தமான் தான் பூர்வீகமா. ராணுவ வேலை அப்படிங்கறதுனால அடிக்கடி இடமாற்றம் உண்டு. அதனால அவங்க திரிபுரா, பூனே, ராஞ்சி, டேராடூன், ஹைதராபாத்னு இந்தியா முழுக்க பல இடங்களுக்கு போயிருக்காங்க. இப்போ ஜபல்பூர்ல இருக்கிறாங்களாம். சிங்கம் புலி நிறைய படத்துல நடிச்சிருந்தாலும் அவங்க மனைவி அதிகமா இந்தி படங்களை தான் பார்ப்பாங்களாம். சிங்கம் புலி நடிச்ச ஒரு சில படங்களை மட்டும் பார்த்திருக்காங்களாம். பொதுவா பிரபலங்கள் அவங்களோட சொந்த வாழ்க்கைய பத்தி அதிகம் பேச மாட்டாங்க. அதனால சிங்கம் புலி இப்படி தன்னோட மனைவிய பத்தி பெருமையா பேசினது ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. இந்திய ராணுவத்துக்கு சேவை செய்யும் அவரோட மனைவிக்கும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.